அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சந்தோஷம். இன்னைக்குள்ள சூழ்நிலையில இந்த நாயக்கர் சமுதாயம் மற்றும் மொழி சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய நம்ம சமுதாய மக்களுடைய வாழ்க்கை தமிழகத்தில் எவ்வாறு இருக்கு? இதை பற்றி உங்களுடைய பதில் என்ன?
அதாவது தமிழ்நாட்டில் 4ல் ஒருத்தர் வந்து இந்த மொழி சிறுபான்மையினரில் இருக்கக்கூடியவர். அதாவது 4ல் ஒருத்தர்னா 100ல் 25% வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க, இல்லை கூட கூட இருக்கலாம்.
20. ம்
இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு தென் மாவட்டங்களை மட்டும் அடர்த்தியாக இருக்கிறது, இல்லைன்னா வட மாவட்டத்தில் அடர்த்தியாக இருக்கிறது, அப்படி கிடையாது.
ம்
கம்ப்ளீட்டாக ஸ்கேட்டர் ஆகி சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் கம்ப்ளீட்டாக எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்கிறாங்க.
ம்
இப்போ ஒரு இடத்துல குவியலாக இருக்கிற பட்சத்தில் அதனுடைய வெளிச்சம் வந்து வெளியே பிரகாசமாக தெரியும்.
ம் இருக்கு.
இது ஸ்கேட்டர் ஆகி இருக்கு. இவங்களுக்கான பிரச்சனைகளை பேசக்கூடிய அரசியல் கட்சியினர் வந்து இன்னைக்கு இல்லை.
ம் ம்
இப்போ மத சிறுபான்மையினருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரும் பேசுறாங்க, அது வரவேற்கத்தக்கது, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை அவசியம்.
பேசுகிறாங்க. தக்கது. ம் ம் ம்
ஆனால் இந்த மொழி சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லைங்களா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளம் பேசுகிறவங்க, இன்னும் சொல்ல போனால் உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள், இவங்க எல்லாருக்கும் இந்த மொழி சிறுபான்மையினரை பாதுகாக்கணும், அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுக்கான தேவைகள் இருக்கு அப்படின்றத இன்னும் யாரும் முன்னிறுத்தி எந்த கட்சிகளோ இல்லை அமைப்புகளோ அவங்களுடைய வழிகளை தாங்கி பேசக்கூடியது இன்னைக்கு இல்லை.
ஆமாம் ஆமாம். ம் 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 இல்லை. ம்
இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மையினருடைய வாழ்க்கையா இருக்கு.
ம் இருக்குது.
அவங்களுடைய வேதனைகளை வெளி சொல்ல முடியாத சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கோம்.